அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசிக்காரங்க எப்பவுமே ஒரு தனி திறன் இருக்கும் அவங்கக்கிட்ட. தனக்குன்னு ஒரு புதிய ரூல்ஸே போட்டு அதன் பிரகாரம் வாழக்கூடியவங்களும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான். கும்பராசிக்காரங்க எப்பவுமே தன்னம்பிக்கை மிக்கவங்களாக இருப்பாங்க. மற்றவங்கள மதிக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி உயர்ந்த சிந்தனையும் அவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். சுதந்திர மனப்பான்மை அவங்கக்கிட்ட நல்லா இருக்கும். எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக பழகக்கூடியவங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி ஆன்மீக சிந்தனை இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜூன் மாதத்தின் முதலாவது 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் ரிஷபராசியில் இருக்கிறார். மீன ராசியில் இருக்கும் செவ்வாய் 1ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடமாற இருக்கிறார். புதன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்த 15 நாட்களும் இருக்கு. வேற எந்த கிரகநிலை மாற்றமும் கிடையாது. இந்த 15 நாட்களும் கிரகநிலை மாற்றம் இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாணக்கியத்தனத்தை சாதனை புரியும் நம்மளுடைய சனி பகவான அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு என்றால், சூரியன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். கையில் வாங்கணும் பையில் போடலை அப்படிங்கிற மாதிரி காசு கையில் வரும், ஆனால் வந்த இடம் தெரியாமல் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய வரவுகள் இருக்குது. அதேக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு செலவுகளும் இந்த 15 நாட்கள் நிறைய இருக்குது. இந்த நிலை உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும்.
அதாவது வரவு எட்டனா செலவு பத்தனாம்பாங்க பாருங்களா, அந்த மாதிரி வரவு எட்டனாவாக இருக்கும், கடைசியில் பத்தனாவாக உங்களுக்கு செலவு ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பாடுபட்டு சம்பாதித்த அனைத்து பணத்தையும் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் பிரச்சனையும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த 15 நாட்களும் இருக்குது. இருப்பினும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன ஏமாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் சிறப்பாக இருக்குது. செவ்வாய் 3 மற்றும் 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வெளியூர் செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வெளியூர்லேருந்து நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அது மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்தில் அதிக முதலீடுலாம் செய்ய வேண்டாம். பங்கு பரிவர்த்தனையிலையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலில் இறங்குறதுக்கு முன்னாடியும் உங்கள் முன்னோர்கிட்ட, பெரியவங்கக்கிட்ட, எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டு இறங்குங்க. புதன் 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில்லையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தந்தையார் வகையில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படலாம், கவனமாக இருங்க. அதே மாதிரி தாயார் வழியிலிருந்து பண வரத்தும் சிறப்பாக கிடைக்கும். கிடைத்தாலும் அதற்கு ஏற்றவாறு செலவுகளும் இருக்குது. தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சகோதர சகோதரிகள் வகையில் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அரசு ஊழியர்கள் பணியில் அதிக அக்கறை காட்டுவது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன வம்புகளும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையினருக்கு மிகவும் சிரமப்பட்டு தான் வருமானத்தை பெருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி புதிய ஆர்டரெல்லாம் அதிகம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையலை. கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு துறையில் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய வாக்குக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. அந்த வாக்கை நீங்கள் எப்போ யாருக்கு கொடுத்தாலும் அதை காப்பாற்றுவீங்க. நண்பர் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு பேசி தீர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் போவீங்க. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை சுற்றிக்கிட்டு வரும். அதனால் சின்ன மன உளைச்சல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். அதற்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு செலவுகளும் பல மடங்கு அதிகமாக தான் வரும். சனி 1ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்தவர்கள் ஆசை வார்த்தையை நம்பி போகாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்க எங்கேயாவது போய் உங்களை ஏமாத்திரத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அடுத்தவங்க சொல்கிற பேச்சை முடிந்த அளவுக்கு தவிருங்க. உங்களுடைய பெற்றோரோட ஆலோசனை பெறதும் உங்களுடைய மனைவி இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆலோசனை பெறதும் ரொம்ப முக்கியம். அதிகம் வருமானம் இருக்குது. அதே மாதிரி தெரியாத தொழிலில் எதுலேயும் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டாம். ராகு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். எல்லாம் தெரிந்த மாதிரி பேசி குடும்ப நிம்மதியை குலைத்துறாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க.
எல்லாரையும் உங்களுடைய பேச்சை கேட்குற மாதிரி பேசாதீங்க. முடிந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் ஆலோசனை பெற்று அதில் எது சரியோ அதை வந்து ஃபைனல் பண்ணுங்கள். கேது 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. திடீர் வெளியூர் பயணம்லாம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியூர் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது வெளிநாடு போகலாம் அப்படின்னு சில பேர்லாம் முயற்சி செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்த 15 நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வீட்டில் நிறைய கடன் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிக்கனத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையும் அது அடுத்த 15 நாட்கள் சிறப்பான நாட்களாக தான் இருக்குது. உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நண்பர்கிட்ட பேசும்போது நண்பர்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய தைரியம் கொஞ்சம் குறைந்து காணப்படும். வாழ்க்கை துணையுடனும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நட்பு வட்டாரங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழில்லையும் கொஞ்சம் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்த 15 நாட்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால கவனமாக இருங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 16ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஹனுமானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் அனைத்திலையும் ஒரு சில தாமதங்கள் ஏற்படும். இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் செவ்வாய் 3ல் இருப்பதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றி கிடைக்கும். நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் ஏற்பட்டும் பிரச்சனையும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். பெண்கள் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அடுத்த 15 நாட்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் நம்மளுடைய சதய நட்சத்திரக்காரங்க இருக்கீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 17ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நினைத்தது அனைத்தும் நடக்கும். சங்கடங்களும் படிப்படியாக தேர ஆரம்பிக்கும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, புதிய முயற்சிகளில் இறங்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வியாபாரம் தொழிலெலாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் இது ஏற்ற காலமாக இல்லை. கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. உத்தியோகத்துலேயும் வேலை செய்கிற இடத்துலையும் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கிறது நல்லது. பெண்கள் ரொம்ப முக்கியமாக நிதானமாக செயல்படுங்க.
அதே மாதிரி பேசும்போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசுங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூன் 18ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 3, 8, 12 ஆகிய தேதிகள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.